இருக்காங்க, எங்கள் அப்பாவெல்லாம் பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. பட் நம்மளை பற்றி இப்படி நேராக சொல்லும் போது எனக்கு பெரிய சந்தோஷம். மேக்கப்ன்றது நானாக கொஞ்சம் யோசித்து செய்வேன் செய்வேன் டைரக்டர் தப்பாக எடுத்துக்கூடாது. அமரன் படத்துக்கு இப்படி தான் இந்த முடியை ஷார்ட் ஆக்கி ப்ளீச் பண்ணேன், வெள்ளை ஆகணும்னு ப்ளீச் பண்ணி இந்த கண்ணு ரெப்பையே கிழிஞ்சு போச்சு. அப்போ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் மாட்டிட்டு பல்லெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்தேன் காரில். ஹார்பருக்கு போகணும், பன்னெண்டாவது நம்பர் கேட் தான் உள்ளே. அது போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் நிறுத்தி தூர்தர்ஷன் வழியாக சுற்றி போங்கன்னு சொல்லிட்டான். அப்போ என்ன பார்த்து சொன்னான், டே சேட்டே சுற்றி போ. அப்படின்னு நான் சொன்னேன், வெற்றி ஆகிட்டோம்டா. ஏன்னா அவன் என்னை பார்த்து டே சேட்டுன்னு சொல்கிறான், சாதாரணமாக பார்த்துருந்தா சொல்ல மாட்டான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, படத்தில் நடித்து பேர் கிடைக்கும்ன்றது ஒன்று இருக்கட்டும். இப்போ படங்கள் வந்து பெருசாக நிறைய படம் வந்துக்கிட்டே இருக்கு. இரநூறு படம் நின்னாலும் தப்பு சொல்கிறாங்க, இரநூறு படம் வந்தாலும் நான் தப்பு சொல்கிறேன். கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு, ரெடியாக இருக்காங்க, சுட சுட சீட்டு சூடு அப்படியே இருக்குது, படம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு. அது கொஞ்சம் அடங்கணும் இல்லை, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் இதெல்லாம் பற்றி ஒரி பண்ணாமல் இந்த படத்தை எடுங்க, கொடுங்க, வெற்றி ஆகணும் எல்லாருக்கும். எனக்கு கூட ஆசை தான், நூறு நாள் ஓடினா எனக்கு பெருமையாக இருக்கும். நிறைய படம் ஓடணும், இவனுக்கு நிறைய படம் வரணும். இந்த டைரக்டர், இந்த டீமுக்கு நல்ல டீம் வந்து யங்ஸ்டர்ஸ் டீம். இந்த கேமராமேனை காமிச்சாங்க, இப்போ தான் பார்த்தேன் நான் அவரை. அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இருக்கிறதுலையே ஒன்றுன்னு ஒரு ஒர்ஸ்ட்டு கேமராமேன் தான் இந்த ஆள் தான் ஒர்ஸ்ட்டு கேமராமேன். அவருக்கு பர்ஃபெக்டாகி வர வரைக்கும் விட மாட்டான். அந்த ஆள் சாவடிச்சிட்டான். என்னெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கே யோசிப்பாங்க. இவன் வந்து கேமராமேனை தள்ளி விட்டுருவான். கேமராமேன் வந்து சார் இங்கே நிற்கணும் சார், இப்படி திரும்பணும் சார்னா சொல்லுவார். இது என்ன இது இளவா போச்சு, இது யார் அவனை கேமராமேனை போட்டது? ஷார்ட் எடுத்து ஓகே சொல்ல வேண்டியது தானே. நமக்கு ஒரு ஏஜுக்கு மேலே போனோம்னா நின்று நடிச்சிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறோம். பட் படம் வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கும்போது இது இதில் கூட பாருங்க, மேக்கப்லாம் போடல, சும்மா சொந்த முடியோடு சொந்த முடியோடு அவர் வந்தாருங்க. அதனால் பெருமைக்காக இல்லை, விக்கு வைக்கிறதுக்கெலாம் டைம் ஆகும், நீ வேறு, இது போதும். இந்த படம் எடுத்து எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னா நாலு வருஷம் ஆச்சு இல்லையா? அதனால் இவன் ஒன்றும் கவலைப்படாத, பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழித்து ரிலீஸ் ஆன படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. பன்னெண்டு பதிமூணுக்கே அப்படின்னா நீ நாலு தானடா அது. இப்போ ஜனங்களுக்கு அதான் டேஸ்ட் போல இருக்கு. இப்போ பழைய படமாக கொண்டாந்து விடணும், அப்போ நல்ல படம் எடுத்துகிட்டு போகணும்னு அர்த்தம். இப்போ எடுக்க மாட்டோம்னு அர்த்தம். இப்போ எடுக்கிறாங்க படம்லாம் நிறைய வருது. என்ன அவன் பேரையும் ஹீரோ ஹீரோயின் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது எனக்கு. மற்றவங்களை பற்றி சொல்லலை.
ஏன்னா நான் எல்லாரோடையும் பேரை சொல்லி அன்பா பேர் இருக்கிறதே அடையாளத்துக்கு தானே, இந்த பேர் இல்லாமல் சொல்வது எனக்கு அவ்வளோ ஒத்து வராது. அதனால் இந்த படம் வந்து இந்த படத்தில் கூட வீட்டில் கூட கேட்குறாங்க, என்ன படத்துக்கு போகிறீங்க கேசட் வெளியிட்டுனாங்க. நான் சொன்னேன், படம் பேர் தெரில, என்ன படம்னா அவன் டைரக்டர் பேர் தெரியுது, எல்லாரும் பேரும் தெரியும், படம் பேர் தெரில. அப்புறம் இங்கே தான் வந்து பார்த்தேன், வருணன் போட்டோம்ல, வருணன்னா ஏதோ தண்ணி சம்பந்தமாகவோ இல்லை மழை சம்பந்தமாகவோ இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ தூரம் தமிழ் தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ கிளியராக இதை யோசிக்கிறதுக்குள்ள காரில் போகும்போதே நாங்கள்லாம் டைட்டில் வச்சுருப்போம். அப்போல்லாம் வந்து காரில் அப்படி போகும்போது பாஸ் ஆகும்போது படிச்சிருவோம் டைட்டில். இப்போ அப்படி இல்லை, போய் அடுத்த தெருவில் போய் நின்று படித்து யோசிக்க வேண்டியது, இதாண்டா டைட்டிலாக இருக்கும்னு. இப்போ நிறைய வந்துருச்சு டைட்டில்லாம். திருப்பி திருப்பி இப்போ அமரன் வந்ததே, அதே மாதிரி வருத்தமில்லா வாலிபர் சங்கம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல டைட்டில் போல. ஆனால் நீங்கள் எதுவுமே இல்லாமல் வருணன்னு பேர் வச்சு இது வாயில் நுழையில நின்று படிப்பான் பாரு, வருணன் வருணன், இதை படித்தா அந்த படம் ஓடும். ஏன்னா அதுக்கு தான் இவங்க டைட்டில் இப்படி வைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. கொஞ்ச நேரம் நின்று பார்க்கறதுக்காக இருக்கட்டும், சும்மா விட்டோம்னா போயிடுவாங்க ஜனங்க. நல்ல ஒரு பிரமாதமான படம். இந்த அந்த அந்த குழந்தை சொல்லிச்சு, நீங்கள் ஒரு ஒரு ராதாரவியோட நின்று செய்யறதுக்கு பயமா, ஏம்மா இப்படி சொல்லி சொல்லி ஒதுக்கிடுறீங்க, நான் உன்னை ஏதாவது தொட்டு பார்த்தேனா, தொடக்கூட இல்லை. நான் உன்னை என்ன செஞ்சேன், படமும் பார்த்தேன், நடிப்புக்காக பார்த்துருப்பேன். இப்படிலாம் நீங்கள் சொல்லி இல்லை கடைசியில் இல்லை சார் ராதாரவி போடலாம், இவங்க பயப்படுறாங்க சார் நடிக்கிறதுக்கு சொன்னால் என் பொழப்பு போயிடும். அதனால் இனிமேல் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்லியாக அவரோட இருப்போம், நல்லா பேசுவார் அப்படின்னு ஏதோ சொல்லுங்கள். சொன்னால் தானே என்னைய போடுவாங்க உள்ள, இல்லைன்னா போட மாட்டாங்க என்று சொல்லி எனக்கு இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாருக்கும் அன்பன் சேர்த்து எல்லாரையும்.